வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறித்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. புதிய முறையில் புத்தாண்டு தின உறுதிமொழி தயாராகும் அரச ஊழியர்கள். அஸ்வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள தொகை. டின் மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பான அறிவிப்பு. அரச ஊழியர்களுடன் போராடும் அனுர அரசு வெளிப்படையாக தெரிவித்த அமைச்சர். தாதி வன்புணர்வு காதலன் உட்பட மூவர் கைது. இந்தியாவுடன் பேச தயாராகும் அர்ஜுனா எம்பி. வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டை ஒன்று இருபத்தைந்து முதல் முப்பது ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகின்ற போதிலும் இதுவரை முட்டை சார்ந்த வெதுப்பக உற்பத்திகளின் விலை குறையவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முட்டை விலை குறைவடைந்ததன் ஊடாக மாத்திரம் வெதுப்பக உற்பத்திகளின் விலையை குறைக்க முடியாது என அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என் கே ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறைக்கப்பட வேண்டுமாயின் கோதுமை மா மற்றும் வெண்ணெய் ஆகியவற்றின் விலையும் குறைவடைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் புதுவருட தினத்தில் அரச ஊழியர்கள் வித்தியாசமான முறையில் உறுதிமொழி எடுத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகள் பொது சேவை உறுதிமொழியை வழங்கும் போது அதில் தூய்மையான இலங்கை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான உள்ளடக்கத்தையும் வழங்குவார்கள் என சிரேஷ்ட அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனவரி முதலாம் திகதி அரச ஊழியர்களின் புத்தாண்டு தின உறுதிமொழி நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் உத்தியோகபூர்வமாக நடைபெறவுள்ளது. அதன் பிரகாரம் புதிய ஆண்டின் கடமைகளை ஆரம்பிக்கும் போது அரச பணியாளர்கள் தூய்மையான இலங்கை திட்டத்துடன் இணைக்கப்பட்ட உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முறையான சுகாதார சூழலை உருவாக்குதல், லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல் உள்ளிட்ட புதுமையான திட்டங்களுடன் தூய்மையான இலங்கை என்ற கருத்துரு பல வழிகளில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முதற்கட்டமாக தூய்மையான இலங்கை வேலை திட்டம் தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அதனை மேலும் அர்த்தமுள்ளதாக்குவதற்கும் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களும் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவின் முதலாம் திட்டத்தின் கீழ் இதுவரை செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டின் மீன்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவித்தலை நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி நூற்று ஐம்பத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட டின் மீனின் அதிகபட்ச சில்லறை விலை நூற்று எண்பது ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நானூற்று இருபத்தைந்து கிராம் டின் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை முன்னூற்று எண்பது ரூபாவாகும். மேலும் நானூற்று இருபத்தைந்து கிராம் நிகர எடை கொண்ட டின் மீன் ஒன்றின் அதிகபட்ச சில்லறை விலை ஐநூற்று அறுபது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை பாதுகாப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது அரசு அதிகாரிகளுடன் போராடி வருகிறது. அதே சமயம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னர் மக்களின் உரிமைகளுக்காக வீதியில் இறங்கி போராட வேண்டியிருந்தது என கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். ஷில்பாபிமானி ஜனாதிபதி விருதுகள் வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சில அதிகாரிகள் அரசாங்கத்தின் ஆணையை உணராமல் இன்னும் தங்கள் பழைய முடிவுகள், உடன்படிக்கைகள், அமைச்சரவை முடிவுகள் மற்றும் வர்த்தமானிய அறிவித்தல்களில் நிற்கிறார்கள் என்று கூறினார். நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் மக்களின் உரிமைகளுக்காக வீண் விரயம், கொள்ளை, மோசடி மற்றும் ஊழலுக்கு எதிராக தெருக்களில் போராடினோம். மேலும் அரசாங்கத்தின் தவறான செயல்களை விமர்சித்தோம். இப்போது நாம் வேலை செய்து முடிவுகளை எடுத்த அரசு அதிகாரிகளுடன் போராட வேண்டும். மக்களுக்கு எதிராக செயற்பட முன்னாள் அரசுகளின் கொள்கைகளின்படி அவர்களுக்கு நிவாரணம் வழங்காமல் அவர்களின் உரிமைகளை மீறுவதில் தற்போது பழைய நடைமுறைகளை அகற்றுவதில் அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களின் போது தாங்கள் கடைபிடித்த கொள்கைகளுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வதில் சிரமப்படுகின்றனர். இந்த நிலைமையை அதிகாரிகளை நம்ப வைப்பதும் கடினமாக இருப்பதாக கூறிய அமைச்சர், அதிகாரிகளை இன்னும் தங்கள் பழைய தீர்மானங்கள், உடன்படிக்கைகள், அமைச்சரவை முடிவுகள் மற்றும் வர்த்தமானி அறிவிப்புகளில் உறுதியாக இருப்பதாகவும் கூறினார். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேசிய பொருளாதாரம், உள்ளூர் தொழில்கள் போன்றவற்றை வலுப்படுத்த அவர்கள் முடிவுகளை எடுக்கவில்லை. ஆனால் வெளிநாட்டு சக்திகள், இறக்குமதியாளர்கள் மற்றும் பல தேசிய நிறுவனங்களை வலுப்படுத்த மாத்திரமே அவர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். அதற்கேற்ப வரி கொள்கைகளை அவர்கள் எடுத்துள்ளனர். அதிகாரிகள் இன்னும் அதற்காக வாதிடுகின்றனர். இன்று அவர்கள் எடுத்த முடிவுகளுக்காக எங்களுடன் போராடுகிறார்கள். நிதி அமைச்சகம், வரி கொள்கை போன்றவற்றுடன் நாங்கள் போராட வேண்டியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார்.
நாவல வெல்கால பிரதேசத்தில் அரசு வைத்தியசாலையில் கடமையாற்றும் தாதியொருவர் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெல்கால அம்பன பிரதேசத்தில் இந்த சம்பவத்தை எதிர்கொண்டதாக நாவல காவல் நிலையத்தில் குறித்த தாதி அளித்திருந்த முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் வெல்கல அம்பன பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஒருவர் இராணுவ சேவையில் இருந்து விடுமுறையில் சென்றவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் முப்பத்து ஆறு, முப்பத்து நான்கு மற்றும் முப்பத்து ஏழு வயதுடையவர்கள் எனவும் சந்தேக நபர்கள் நாவுல நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் நாவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினை தொடர்பில் இந்திய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் தனது தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்க இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயத்தின் போது அரசாங்கம் சார்ந்த கருத்துக்களை இந்திய அரசிடம் தான் முன்வைக்கப் போவதில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து தேசிய அரசாங்கம் திடமான தீர்மானம் ஒன்றை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ராமநாதன் அர்ஜுனா மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்படவுள்ள காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டின் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. வெதுப்பக உற்பத்தி பொருட்களின் விலை குறித்து முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. புதிய முறையில் புத்தாண்டு தின உறுதிமொழி தயாராகும் அரச ஊழியர்கள். அஸ்வெசும கொடுப்பனவு மக்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ள தொகை. டின் மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பான அறிவிப்பு. அரச ஊழியர்களுடன் போராடும் அனுர அரசு வெளிப்படையாக தெரிவித்த அமைச்சர். தாதி வன்புணர்வு காதலன் உட்பட மூவர் கைது. இந்தியாவுடன் பேச தயாராகும் அர்ஜுனா எம்பி.
வளிமண்டலவியல் திணைக்களம் நாட்டு மக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.